அனைவருக்கும் வணக்கம். முதல் நாளில் பார்த்து இரண்டாம் நாளில் காதலை சொல்லி மூன்றாம் நாள் திருமணத்தில் முடியும் நிலைதான் தற்போது அதிகமாக உள்ளது. இதுபோன்று ஏற்படும் உறவு முறையின் ஆயுள் வெகு சீக்கிரத்திலேயே முடிந்துள்ளது. குடும்ப உறவில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு காரணம் குறித்து ஆராய்ச்சி ஒன்றும் செய்ய தேவையில்லை. மாறாக நம்மிடம் மறைந்திருக்கும் சில அடிப்படையான பழக்க வழக்கங்களே இதற்கு காரணமாகும். அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். குடும்பத்திற்குள் நீ பெரியவளா நான் பெரியவனா என்ற போட்டி போடும் மனப்பான்மை வந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எல்லாமும் தெரிந்துவிடாது. எனவே கணவன் மனைவி ஆகிய இருவருக்குள்ளும் தெரிந்த மற்றும் தெரியாத விஷயங்களை பகிர்ந்து கொண்டு வாழ்க்கை வாழ வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் அது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, நமக்கும் பிரச்சனை தான். நாம் சொல்வதை யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை என்ற எண்ணம் மேலோங்கி அனைவருடனும் சண்டையிட ஆரம்பிப்போம். எனவே நம்மை எவ்வாறு மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதே போன்று மற்றவர்களின் உணர்வுகளையும் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அளவு கடந்த அன்பு எப்போதும் ஆபத்தில் தான் முடியும். இந்த பொசசிவ்னஸ் வாழ்க்கையின் எந்த வயதில் வேண்டுமானாலும் வரலாம். எனவே எல்லாம் நமக்கு மட்டும்தான் என்று சண்டையிடுவதை விட அந்த இடத்தில் நமது உறவின் முக்கியத்துவம் என்ன என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். குதூகலமான குடும்பத்தை கும்மியடிப்பது இந்த சந்தேகம்தான். இந்த சந்தேகம் மட்டும் மனதிற்குள் வந்துவிட்டால் வாழ்க்கை நரகமாகிவிடும். இதற்கு ஒரே வழி, மனதில் என்ன தோன்றுகிறதோ அதனை வெளிப்படையாக பேசி அதற்கான தீர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். குடும்ப உறவில் மூன்றாவது நபர் என்பவர் என்றைக்குமே மூன்றாவது நபராகத்தான் இருக்க வேண்டும். குடும்ப விஷயங்கள் பற்றி அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை அளவாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அவர்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அவர்களால் உங்களுக்கு எந்த நேரத்திலும் பிரச்சனை ஏற்படலாம். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பொறுமையும் உள்ளவர்கள் யாரிடமும் ஒருபோதும் தோற்றுப்போவதில்லை. குடும்பத்திற்குள் சண்டை வந்தால் ஒரே நாளில் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனைவிதான் இறங்கி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருவரில் ஒருவர் விட்டு கொடுத்தாலே போதும், மற்றவர் தானாக சமாதானம் ஆகிவிடுவார். நன்றி.